இங்கே பிஆர்டி ஹில்ஸில் இங்கே என்னென்ன பார்க்க வேண்டியிருக்கு, இங்கே என்ன ஸ்பெஷல் இங்கே?
ಇಲ್ಲಿ ಆನೆ, ಹುಲಿ, ಕರಡಿ, ಚಿರತೆ. ಹಾಂ, ಎಲ್ಲ ಇರುತ್ತೆ.
நீங்கள் எல்லாமே பார்த்துருக்கீங்களா அது வரைக்கும்?
ಹಾಂ, ಎಲ್ಲ ಎಲ್ಲ பார்த்துருக்கீங்க சார்.
ஓகே. இங்கே வந்து safari இருக்குன்றாங்களா, அது எப்படி, எப்போல்லாம் வரலாம் அது பார்க்கறது?
Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம்.
ஸோ வியூவர்ஸ், இங்கே நம்ம இன்னைக்கு safari வந்திருக்கும் போது இங்கேயே ரொம்ப நாளாக இருக்கிற ஒருத்தரை நம்ம வந்து மீட் பண்ணோம். ஸோ அவர்கிட்டயே இந்த safari ப்ளஸ் இந்த காடுகள் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத கேட்போம். அண்ணா, உங்கள் பேர் என்னண்ணா?
ಸಿದ್ದಪ್ಪಾಜಿ.
இங்கே எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
ನಲವತ್ತೈದು ವರ್ಷದಿಂದ ಇದ್ದೀವಿ.
எவ்வளோ?
Forty five.
Forty five இயர்ஸாக இங்கே தான் இருக்கீங்க.
ಹಾಂ.
Okay okay. நான் வந்து நிறைய இந்த முதுமலை, சத்தியமங்கலம் அங்கெல்லாம் போயிருக்கேன்.
ಹಾಂ.
இங்கே பிஆர்டி ஹில்ஸில் இங்கே என்னென்ன பார்க்க வேண்டியிருக்கு, இங்கே என்ன ஸ்பெஷல் இங்கே?
ಇಲ್ಲಿ ಆನೆ, ಹುಲಿ, ಕರಡಿ, ಚಿರತೆ, ಕಾಡೆಮ್ಮೆ ಎಲ್ಲ ಇರ್ತದೆ ಸರ್ ಇಲ್ಲಿ.
அது எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் எல்லாமே பார்த்துருக்கீங்களா அது வரைக்கும்?
ಹಾಂ, ಎಲ್ಲ ಇರುತ್ತೆ. ಹಾಂ, ಎಲ್ಲ ಎಲ್ಲ பார்த்துருக்கீங்க சார்.
ஓகே. இங்கே வந்து safari இருக்குன்றாங்களா, அது எப்படி, எப்போல்லாம் வரலாம் அது பார்க்கறதுக்கு? அந்த அந்த ஜங்கிள் safari உள்ளே போகிறது, forest safari.
எனக்கு சார்? ಹಾಂ ಹಾಂ forest forest safari.
ஆ, Forest safari.
ಹಾಂ.
அங்கே அதில் போனாலும் நம்ம எலிஃபண்ட்டு எல்லாமே பார்க்க முடியுமா?
ಹಾಂ, ಎಲಿಫೆಂಟು, ಲೆಫರ್ಡು, ಟೈಗರು.
ஓ, ஓகே ஓகே. இங்கே இதில் இந்த போர்டில் ஏதோ எழுதியிருக்காங்களா, அது என்ன எழுதியிருக்காங்க?
ಏನಂಗೆ ಸರ್?
அந்த அந்த போர்டில் ஏதோ எழுதியிருக்காங்கல்ல, என்ன என்ன எழுதியிருக்காங்க அதில்?
ಅದು ಇದು ಹಿಂಗೆ ಟ್ರೈಬಲ್ಲು ಇಂದ ಕ್ಲೀನ್ பண்ணுறீங்க.
ஓகே ஓகே, சரி சரி சரி.
ಅದನ್ನು ಇದು ಇದು ಮಾಡಿ.
Cross line.
ಹಾಂ.
ஓ, கிராஸ் பண்ணக்கூடாது, அதுக்கு மேலே பப்ளிக் வந்து போகக்கூடாது.
ಹಾಂ, ಕ್ರಾಸ್ பண்ணிಂಗೆ பிடிங்கள.
ஓகே ஓகே. ஸோ ஆனால் நல்ல ஒரு நேச்சரான பிளேஸ் தான் இது இல்லையா?
ಹಾಂ, ನೇಚರ್.
எல்லாமே நல்லா பார்க்கலாம். ஓகே ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ಹಾಂ, ஆமாம் சார். ಹಾಂ ಸರ್.
ஹலோ வியூவர்ஸ், இப்போ நான் இருக்கிறது தமிழக கர்நாடக எல்லையில் அமைஞ்சிருக்கக்கூடிய பிஆர் ஹில்ஸில் தான் இருக்கேன். இதுக்கு முன்னாடி நம்மளுடைய Jungle Database சேனலில் நம்ம அப்லோட் பண்ண வீடியோவில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய சத்தியமங்கலம்லேருந்து திம்பம் மலைப்பாதை வழியாக இந்த பிஆர் ஹில்ஸுக்கு எப்படி வரணும், இங்கே வர வழியில் நம்ம பார்த்த காட்சிகள், இதுக்கு உண்டான டைமிங்ஸ் எல்லாத்தையும் விலாவரியாக ஒரு அற்புதமான வீடியோவை நம்ம அப்லோட் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவிலேயே நான் சொல்லியிருந்தேன், இங்கே வந்து OPEN JEEP SAFARI அவைலபிளாக இருக்குன்னு. எப்படி நம்மளுடைய தமிழ்நாட்டிலையும் பந்திப்பூர்லையும் ஜங்கிள் safari இருக்கோ அதே மாதிரி இந்த பிஆர் ஹில்ஸுக்கு நீங்கள் வந்தாலும் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு OPEN JEEP SAFARI உங்களால் பண்ண முடியும்.
நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை ஆர்வலராக இருந்தீங்கன்னாக்க இந்த Jungle Database channel உங்களுக்கானதே. இதனுடைய ஃபர்ஸ்ட் பார்ட் பார்க்காதவங்களுக்காக அந்த வீடியோடைய லிங்கை இங்கே நான் டிஸ்கிரிப்ஷன்லையும் என் ஸ்கிரீன்லையும் ஆட் பண்றேன். நிச்சயமா அந்த பார்ட்டையும் கண்டிப்பா பார்த்துருங்க. இந்த வீடியோவில் நம்ம இப்போ முழுக்க முழுக்க இந்த safari யை பத்தி மட்டும்தான் பார்க்க போறோம். இப்போ நான் இருக்கிறது இந்த பிஆர் ஹில்ஸ்ல கே குடி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அழகான வனப்பகுதியில தான் நான் இருக்கேன். கே குடின்றது கர்நாடகத்துல கியாகதேவராய குடி அப்படின்றது சொல்லுவாங்க. அதனுடைய சுருக்கமாக தான் இங்கிலீஷ்ல கே குடி அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இதுக்கு முன்னாலேயே இங்க வந்தனால ஏற்கனவே நம்ம அந்த safari போறதுக்கு டிக்கெட் எடுத்தாச்சு, அதுவும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஒரு குறிப்பிட்ட விஷயம் இந்த இடத்துல சொல்லணும்னா, எக்காரணம் கொண்டும் இந்த safari க்கு ஆன்லைன் டிக்கெட் கவுண்டர் கிடையாதுங்க. நீங்க இங்க முன்கூட்டியே வந்து இங்க வரிசையில நின்று தான் உங்களுடைய டிக்கெட்ஸை கலெக்ட் பண்ற மாதிரி இருக்கும். நம்மளுடைய தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மிகவும் புகழ்பெற்ற எல்லா safari யுமே நான் இதுக்கு முன்னால போயிருக்கேங்க. உதாரணத்துக்கு சொல்ல போனா முதுமலை, பந்திப்பூர், பரம்பிக்குளம், டாப் ஸ்லிப், கபினின்னு நான் போகாத safari யே கிடையாது. இந்த இடத்துல இந்த OPEN JEEP SAFARI யில போறது தான் நான் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டா இருக்கேன். எல்லா safari லையும் நம்ம போறதுக்கு ஒரு ஜிப்சி ஜீப் இருக்கும், இல்லைனாக்க ஒரு மஸ்தா வேன்ல தான் கூட்டு போவாங்க. இந்த மாதிரி நம்ம OPEN JEEP SAFARI பண்ணணும்னா நம்ம அதுக்கு ரொம்பவே பே பண்ணணும். ஆனா இந்த பிஆர் ஹில்ஸ்ல வெறும் நானூத்தி ஐம்பது ரூபா டிக்கெட்ல நம்ம இந்த OPEN JEEP SAFARI இந்த அடர்ந்த புலிகள் வாழக்கூடிய இந்த காடுகளுக்குள்ள நம்ம போக போறோம். என் கூட நீங்களும் இணைஞ்சிருங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் நீங்களும் என் கூட இந்த safari போயிட்டு வந்த ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும்னு நான் நம்புறேன். ஓகே, ஸோ இப்போ நம்மளுடைய safari தொடங்கிருச்சுங்க. நம்ம இதுக்கு முன்னால எந்த இடத்துல ரொம்ப நேரம் காத்திருந்தோமோ அந்த டிக்கெட் கவுண்டர்லேருந்து இப்போ நம்மளுடைய safari ஜீப் இங்கேருந்து அடர்ந்த காடுகளுக்குள்ள பயணம் செய்ய ஆரம்பிச்சது. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், நீங்க இந்த மாதிரி உங்க லைஃப்ல இதுக்கு முன்னால ஜங்கிள் safari போனீங்கன்னா எங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல குறிப்பிடுங்க. இதுக்கு முன்னால போனவங்களுக்கும் இதுக்கப்புறமா போக இருக்கிறவங்களுக்கும் நான் ஒரே ஒரு சின்ன விஷயத்த சொல்ல விரும்புறேன். இந்த மாதிரி safari எல்லாமே நம்ம வந்து ஜங்கிள் safari யா தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். இது அனிமல் safari கிடையாது. ஏன்னா நம்ம இந்த மாதிரி safari போறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அடர்ந்த காடுகளுக்குள்ள அந்த விலங்குகளுடைய வாழ்விடத்துக்கு உள்ளதான் நம்மளை கூட்டிட்டு போறாங்க. நம்ம இந்த மாதிரி போறதுக்கு பல ஆயிரம் ரூபாய்கள் செலவு செய்து தான் போக வேண்டியிருக்கு. ஆனா இருந்தாலும் போறவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா, போன கொஞ்ச நேரத்திலேயே யானைகள் இல்ல புலிகள் அந்த மாதிரி விஷயங்களை பார்க்கணுன்றத அந்த டிரைவரை ரொம்பவே தொல்லை பண்ணுவாங்க. ஆனா என்னுடைய பழக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அந்த இயற்கையும் காடுகளுமே எனக்கு என்றைக்குமே பார்க்க பார்க்க சலிக்காது அப்படின்னால போற வழிகளில் மிருகங்களோ விலங்குகளோ வந்தா அதை நம்ம பார்த்து ரசிச்சுக்கலாமே தவிர, இந்த பிரம்மாண்டமான இந்த காடுகளையும் மனிதர்களே புகழாத இந்த அடர்த்தியான காடுகளையும் பார்க்கறதே நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய வாய்ப்பாக தான் நம்ம எடுத்துக்கணும். இது முழுக்க முழுக்க அதிர்ஷ்டத்தை சேர்ந்தது தான். ஸோ இன்னைக்கு இந்த safari நமக்கு என்ன மாதிரி இருக்க போகுதுன்றதை நம்ம பார்க்கலாம்.
இப்ப நாங்க பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமா இப்ப நாங்க ஒரு பக்கா ஆஃப் ரோடிங்குள்ள நாங்க போய்க்கிட்டு இருக்கோம் அப்படின்னு என்னால சொல்ல முடியும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, முழுக்க முழுக்க பாதையே கிடையாதுங்க. வெறும் டிராக்டர் மட்டும் தான் போகக்கூடிய அந்த ரோட்ல தான் இப்ப நம்மள கூட்டிட்டு போறாங்க. காடுகள் நாங்க உள்ள போக போக அந்த அடர்த்தியானது கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாகிட்டே வந்தது. எல்லாருடைய கண்களும் எல்லா திசைகளையும் ஏதாவது ஒரு விலங்குகள பார்க்க மாட்டோமா அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தோடயே நாங்க பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். எங்கள விட மிகப்பெரிய பேராவல்ல எங்களுடைய ஜிப்சி safari டிரைவரும் பார்த்தீங்கன்னா, வந்த கெஸ்ட்டுக்கு ஏதாவது ஒரு விலங்க காட்ட மாட்டோமான்னு அவரும் போற வழிகள் எல்லாமே எல்லா இடங்கள்லயும் தொலாவிட்டு தான் வந்தாரு. கொஞ்ச தூரத்துக்கு அப்புறமா காடுகளுக்கு உள்ள இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு குட்டை பகுதிக்கு நாங்க இப்ப வந்து அடைஞ்சோம். என்ன பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி safari வர்றதுக்கு ஏற்ற சூழல் பார்த்தீங்கன்னா, கோடை காலம் தான். ஏன்னா கோடை காலங்கள்ல காடுகளுக்குள்ள எங்கேயுமே நீர் இருக்காது. இந்த மாதிரி முக்கியமான குளம், குட்டைகள்ல மட்டுமே நீர் இருக்கனால, அத அருந்துறதுக்காக மாலை வேளைகள்ல அங்க இருக்கக்கூடிய விலங்குகள் எல்லாமே வரும். ஆனா இப்ப நாம வந்திருக்கிறது ஒரு அழகான மழைக்காலத்துல வந்திருக்கோம். இந்த சின்ன சின்ன தளிர்கள்லாம் பார்த்தீங்கன்னா, இப்ப பேஞ்ச மழையால காடுகளே அவ்வளோ பசுமையா எல்லா இடத்துலயும் தண்ணீர் வந்து பொம்மானியமா கிடைக்குதுங்க. அதனால விலங்குகளுடைய நடமாட்டம் ரொம்ப கம்மியா தான் இருக்கணும் நம்மளுடைய டிரைவர் நமக்கு சொன்னாரு. இருந்தாலும் இந்த காடுகள பார்க்கணும் அப்படின்றதுக்காகவே ரொம்ப ரொம்ப பிராயச்சித்தப்பட்டு இப்ப நான் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எவ்வளவோ வாகனங்கள்ல நம்ம பயணம் செஞ்சாலும் இந்த மாரி ஒரு ஆஃப் ரோட்ல அந்த ஜீப் சத்தத்துக்கும், அந்த குலுங்க குலுங்க போறதுக்கும், இந்த காடுகளுடைய சூழ்நிலையும் உண்மையாலுமே நம்மள மெய் சிலிர்க்க வைக்குதுங்க. ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா, அடர்ந்த காடுகளும், அடர்ந்த செடிகளும் கொண்டதா இருக்குது. நடுவுல மட்டும் தான் ஒரு சின்ன பாதையில நம்மள கூட்டிட்டு போறாங்க. இந்த பிஆர்டி சஃபாரிய பத்தி இதுக்கு முன்னால நெறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நானும் படிச்சேன். இது வந்து முழுக்க முழுக்க வேஸ்டான ஒரு ட்ரிப்புன்னும், மெயின் ரோட்ல அதாவது பொதுமக்கள் போற பாதையில தான் இந்த ஜீப்ப ஓட்டிட்டு போவாங்க அப்படின்னும் எனக்கு சொல்லப்பட்டது. அதையும் தாண்டி தான் இந்த safari நான் வந்தேன். ஆனா முழுக்க முழுக்க தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நம்மள அடர்ந்த காடுகளுக்குள்ள மட்டுமே கூட்டிட்டு போறாங்க. கிட்டத்தட்ட இருபது நிமிட பயணத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா, திரும்பவும் நாங்க மெயின் ரோட்ட வந்து அடைஞ்சோம். அதாவது நம்மளுடைய safari இந்த சாலைக்கு இடது பக்கம் வழியா போகி, அந்த காடுகள் முழுக்கவே சுத்திட்டு, இப்ப திரும்பவும் மெயின் ரோட்ட கடந்து இதுக்கு வலது பக்கத்துல, அதாவது எதிர் திசையில இப்ப நம்மள கொண்டு போனாங்க. இந்த காடுகள நம்ம மேலோட்டமா பார்க்கும்போது, எல்லா இடத்திலும் ஒரே மாரி செடி கொடிகளும், ஒரே மாரி மரங்களும் இருக்குதுன்றத நம்ம நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆனா, இந்த காடுகள் எல்லாமே விலங்குகள் தங்களுக்குள்ள பங்கிடப்படுதுங்க. இப்ப நம்ம போறது புலிகள் காப்பகம். அதாவது இந்த இடங்கள் எல்லாமே டைகர் டெரிட்டரி அப்படின்னு நம்மளுடைய safari டிரைவர் நமக்கு சொன்னாரு. இந்த இடத்துல புலிகள் அதிகமா தென்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னும் நமக்கு சொல்லிட்டு தான் வந்தாரு. இப்ப வரைக்கும் நம்மளால மான்களையோ, இல்ல காட்டு யானைகளையோ பார்க்க முடியல. ஆறறிவு கொண்ட மனிதர்கள் வாழக்கூடிய நாட்டுக்குள்ள மட்டும் தான் எல்லை பிரச்சனைகள் எல்லாமே நீடிக்குதுங்க. ஆனா, ஐந்தறிவு வாழக்கூடிய இந்த ஜீவன்கள் இந்த காடுகளுக்குள்ள தங்களுக்குள்ள விலங்குகள் தங்களுக்கு உண்டான எல்லைகளை வரையறுத்து இப்பவுமே வாழ்ந்துகிட்டு இருக்கு அப்படின்னும் நமக்கு சொன்னாங்க.
இது மட்டும் இல்லாம இந்த காடுகளை பற்றி ஏகப்பட்ட ஆச்சரியமான தகவல்கள் நமக்கு இந்த safari ட்ரிப் மூலமா தெரிய வந்ததுங்க. என்ன ஒண்ணு, இப்ப நாம இருக்கிறது கர்நாடக மாநிலம் அப்படின்றனால நிறைய பேருக்கு இங்க தமிழ் தெரியல. ஆனா எங்களுடைய வேன் safari டிரைவருக்கு ஓரளவு தமிழ் தெரிஞ்சனால அவர் சொல்ற நிறைய விஷயங்கள்ல என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சது. இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா, இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க மரங்கள் எல்லாமே விலை உயர்ந்த தேக்கு மரங்கள்ங்க. இது யாருமே நட்டு வைக்கல. இயற்கையா இந்த காடுகளுக்குள்ள தேக்கு மரங்கள் இந்த இடத்துல வளர்ந்திருக்குது. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா, எங்களால கூட்டம் கூட்டமா ரப்பர் மரங்கள பார்க்க முடிஞ்சுது. நிறைய தேக்கு மரங்களையும், ஏகப்பட்ட அடர்த்தியான மரங்களையும் எங்களால இங்க பார்க்க முடிஞ்சது. இந்த மாதிரி safari போகும்போது நம்ம கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான ஒரு ஒழுக்கமும் இருக்குதுங்க. ஒருவேளை நம்ம போற பாதையில ஏதாவது ஒரு விலங்கை நம்ம பார்த்தாலும், காண கிடைக்காத விலங்குகளை பார்த்தாலும் எக்காரணம் கொண்டும் கூச்சலிடக்கூடாதுங்க. ஏன்னா விலங்குகளுக்கும் மனிதர்களுக்கும் எப்பவுமே ஒரு மிகப்பெரிய நீண்ட இடைவெளியும் நீண்ட தூரமும் இருக்குது. அப்படி நம்ம எக்ஸைட்மெண்ட்ல கூச்சலிட்டு கத்துனோம்னா அந்த விலங்கு இங்கிருந்து ஓடி காடுகளுக்குள்ள போய் யாருமே பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதனால safari ல போகும்போதே டிரைவர்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க, எந்த விலங்கை பார்த்தாலும் எக்காரணம் கொண்டும் தயவு செஞ்சு கத்தாதீங்க அப்படின்னு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம safari போகும்போது கடைபிடிக்க வேண்டியிருக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய டிரைவர் திடீர்னு நடுக்காட்டுல நம்மளுடைய ஜீப்ப நிறுத்திட்டாரு. ஏதோ ஒரு விலங்க ஸ்பாட் பண்ணிட்டாரு. நமக்கு அத காட்டுறதுக்கு தான் நிறுத்தியிருக்காருன்னு தான் நானும் நினைச்சேன். ஆனா அப்புறம் பார்த்தீங்கன்னா, நாங்க ஜீப்ப எடுக்கும்போதே ஓரளவு மழை வரக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. சின்ன சின்ன தூறல்களும் விழுந்தது. ஆனா அதுக்கப்புறமா அந்த சூழ்நிலை முற்றிலும் மாறிருச்சு. இப்ப பார்த்தீங்கன்னா, உண்மையான ஒரு ஓப்பன் safari ஜீப்ல தான் இப்ப நம்ம டிராவல் பண்றோம். இந்த ட்ரிப்ல எங்கள தவிர வேற யாருமே இங்க தமிழ்காரங்க கிடையாது. ஆனா அவங்களுக்குள்ள குசு குசுன்னு ஏதோ ஒரு கன்னடத்துல பேசிட்டு வந்தாங்க. நமக்கு திடீர்னு ஏதாவது ஒரு ஷேர் பண்ணணும்னா கூட நமக்கு பக்கத்துல எதுவும் ஆள் கிடையாது. ஆனா இப்போ வரைக்கும் நம்மளால பெரிதா எந்த விலங்குகளையும் பார்க்க முடியல. ஏதோ ஆண்டவன் நிச்சயமா பெருசா இந்த ட்ரிப்ல வச்சிருக்கான்றது மட்டும் என் உள்மனதுல தோணுச்சு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, இந்த சுனி நீரை இப்ப நம்மளோட டிரைவர் நமக்கு காமிச்சாரு. இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய வரலாறும் இருக்குதுங்க. இதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு ரத்தம்போர் புலிகள் காப்பகத்திலேருந்து கொண்டு வரப்பட்ட ரெண்டு புலிகள் இந்த இடத்துல தான் வழக்கமாவே எப்பவுமே ஈவினிங் தண்ணி குடிக்க வரும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம கூட பகிர்ந்துகிட்டாரு. இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இப்ப நாம இருக்கிறது இந்த புலிகள் காப்பகத்துக்குள்ள, அதுவும் எந்தவித தடுப்புகளும் இல்லாம இந்த ஓப்பன் ஜீப்ல இப்ப நம்ம பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு அற்புதமான உணர்வோட எங்களுடைய பயணத்தை மேற்கொண்டு தொடர ஆரம்பிச்சோம். நான் எப்படியாவது இந்த safari ல ஒரு காட்டு யானைகள் இல்லாம ஒரு பிரெடேட்டரான வேட்டை மிருகங்களான புலி, சிறுத்தை போன்ற விலங்குகளை பார்த்துட்டோம்னா உண்மையாலுமே இந்த ட்ரிப்புன்றது எனக்கு ஒர்த்தா அமையும். நம்மள விட இந்த மாதிரி safari டிரைவர்ஸ்க்கு இங்க ஏகப்பட்ட தடவை வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நம்மள விட எந்த இடத்துல எந்த மிருகங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதுடைய அந்த நாலேஜும் அதிகமா இருக்கும். அவரே பாருங்க ஓட்டிட்டு வரும்போது எல்லா பக்கமும் பார்த்துக்கிட்டு நமக்கு ஏதாவது ஒரு மிருகத்தை நிச்சயமா பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்துல தான் அவரும் டிரைவ் பண்ணிட்டு வந்தாரு. ஆனா இப்ப வரைக்கும் நம்மளால மிகப்பெரிய மிருகங்களையோ எதையுமே பார்க்க முடியல. இந்த காடுகள், இந்த இயற்கை, இந்த சுத்தமான காற்று, இந்த அற்புதமான கால சூழ்நிலை இதை மட்டுமே ரசிச்சுட்டு நாங்க மேற்கொண்டு பயணத்தை தொடர்ந்தோம். இருந்தாலும் எங்களுடைய நம்பிக்கை வீண் போகாதுன்றத ஒரு சின்ன எண்ணம் மட்டும் எனக்குள்ள இருந்துகிட்டு தான் இருந்தது. ஆனா முழுக்க முழுக்க நகர சூழ்நிலையை விட்டு இந்த இடத்த கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. நீங்க பார்க்குற எல்லா இடமும் வானத்தை தவிர எல்லா இடமும் பச்சை பசேல்னு இருக்குதுங்க. எல்லா இடமுமே வந்து அப்படியே ஒரு பச்சை தாம்பாளத்தை விரிச்சது மாதிரி எல்லா இடங்களும் பச்சை பசேல்னு கண்களுக்கு அவ்வளோ குளிர்ச்சியா இருக்குதுங்க. இந்த காற்றை நுகர்றதுக்கே நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு வனத்துல நம்ம பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு உணர்வே நமக்கு ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு உணர்வை கொடுக்குது. அது மட்டும் இல்லாம இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்க மாதிரி எந்த இடத்துலயுமே சாலைகள் பாத்தீங்கன்னா சமதளமா கிடையாது. எல்லா இடத்துலயும் மேடு பள்ளமா பாக்குறதுக்கு கரடு முரடா அந்த ஜீப் சவுண்டுல அதுல போறதுக்கே ரொம்ப அற்புதமா தான் எனக்கு இருந்துச்சு. உண்மையாலுமே ஒரு மஸ்தா வேன்ல போறதுக்கும் இந்த மாதிரி OPEN JEEP SAFARI பண்றதுக்கும் மிகப்பெரிய வேறுபாடுகள் இருக்கு அப்படின்றதையும் இந்த safari வழியா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த safari ஜீப்புக்குள்ள இப்ப நீங்க இருக்கிறதா கொஞ்சம் கற்பனை பண்ணி பாத்துக்கோங்க. நம்ம இதுக்கு முன்னால பார்த்த இடங்களையும் இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிற இடத்துக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா எங்களுடைய டிரைவர் இந்த இடத்துல ஜீப்பை நிறுத்திட்டு ஒரு வார்த்தை சொன்னாருங்க. அந்த நொடியிலேருந்து எங்களுக்குள்ள பரபரப்பு தொத்திக்கிச்சு. இப்ப நீங்க பார்க்கலாம், நம்ம வந்த இடே அடர்ந்த காடுகளுக்குள்ள ஒரு மிகப்பெரிய வளர்ந்த ஒரு பெண் புலிய நாங்க நேருக்கு நேரா இந்த safari ஜீப்லேருந்து பார்த்தோங்க. உண்மையாலுமே எங்களால யாராலையுமே நம்ப முடியல. எந்த ஒரு மான்களும் ஒரு யானையை கூட நம்மளால பார்க்க முடியல. ஆனா குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்புறமா இப்ப நம்ம safari வேனுக்கு பக்கத்துல நன்கு வளர்ந்த ஒரு மிகப்பெரிய பெண் புலி அப்படியே கிராஸ் ஆகி போச்சுங்க. இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறது ஜூல வளர்ந்த புலி கிடையாது. இந்த காடுகளுக்குள்ள இயற்கையான முறையில வளர்ந்த அதனுடைய இருப்பிடத்துக்கு பக்கத்துல தான் இப்ப நாங்க இருக்கிறோம். ஒரு சில மணித்துளிகள் மட்டும்தான் என்னால அதை பார்க்க முடிஞ்சுது. வழக்கமா எல்லா சஃபாரியிலும் பண்ற அதே தப்ப என் கூட வந்தவங்களும் பண்ணாங்க. புலியை பார்த்த அதிர்ச்சியில எல்லாரும் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கத்துன அதிர்ச்சியில இந்த புலியும் காட்டுக்குள்ள ஓடிருச்சுங்க. இருந்தாலும் இந்த இடத்துல எப்படியாவது இன்னும் கொஞ்சம் புலி நடமாட்டம் ஏதாவது வெளியில வருமா அப்படின்னு நம்மளுடைய ஜீப்பையும் இங்க கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணி போட்டுட்டு எங்க டிரைவரும் அப்படியே வெயிட் பண்ண ஆரம்பிச்சாரு. நாங்களும் ஒரு சில மணித்துளிகள் இந்த இடத்துலயே இருந்துட்டு இந்த உள்ள போன புலி ஏதாவது ஒரு வழியில வெளியில வருமான்னு நாங்களும் பார்க்க ஆரம்பிச்சோம்.
நேரம் தான் கடந்ததை தவிர அதுக்கப்புறமா எங்களால அதை பார்க்க முடியல. அதுக்கப்புறமா எங்க டிரைவர் என்ன பண்ணாருன்னா, எந்த பக்கமா புலி போச்சோ அதுக்கு அப்படியே பின்புறத்துல அந்த பக்கமா தான் புலி அந்த பாதையை கடக்கும்ன்றத அவர் அனுமதிச்சுட்டு இன்னும் அடர்ந்த காடுகளுக்குள்ள எங்களை கூட்டிட்டு போக ஆரம்பிச்சாரு. இப்ப நீங்க பார்க்கலாம், நாங்க போற வழி நேரா போகணும். ஆனா இந்த புலி வந்து எங்களுக்கு பக்கவாட்டத்துல உள்ள போனனால அதுக்கு உள்ள ரொம்ப ரொம்ப ரிஸ்க் எடுத்து இந்த ஆஃப் ரோடிங் வழியா எங்களுடைய டிரைவர் உள்ள கூட்டிட்டு போக ஆரம்பிச்சாரு. ரொம்ப நேரமா விலங்குகள் தென்படாம இருந்ததுனால சோர்வா இருந்த எங்களுடைய safari இப்ப புத்துயிர் பெற்று எல்லாருமே நிமிர்ந்து உட்கார்ந்தாங்க. இந்த புலியை எப்படியாவது இன்னொரு தடவை பார்க்கணும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பேராளவுல எல்லாருமே இப்ப நாங்க பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். போற வழிகள் பார்த்தீங்கமே ரொம்ப ரொம்ப சின்ன குறுகிய வழியா தான் இருந்தது. இருந்தாலுமே எங்களுடைய safari டிரைவரை நாங்க பாராட்டியே ஆகணும். எங்களுக்காக அவர் ரொம்ப ரொம்ப ரிஸ்க் எடுத்து இப்ப அதுக்கு பின்னால வந்து இதே இடத்துல திரும்பவும் வண்டியை ஆஃப் பண்ணி போட்டுட்டு நாங்க இங்க கிட்டத்தட்ட அஞ்சு நிமிடம் காத்திருந்தோம். அந்த புலி திரும்பவும் இந்த இடத்த கிராஸ் ஆகுதா, நமக்கு ஏதாவது ஒரு ஃபுட்டேஜ் மாட்டுமா அப்படின்னு நாங்க இங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நம்மளை கடந்து சென்ற அந்த புலி நிச்சயமா இந்த இடத்துல ஏதாவது ஒரு இடத்துல கிராஸ் ஆகும்னு நம்மளோட டிரைவர் ரொம்ப நம்பிக்கையா இருந்தாரு. அவர் பாத்தீங்கன்னா இன்ஜின் எல்லாம் ஆஃப் பண்ணி போட்டுட்டு யாரும் சத்தம் போடாதீங்கன்னும் அவரும் மேலே ஏறி உட்கார்ந்து ஏதாவது ஒரு இடத்துல அந்த புலியோடைய கிராசிங் இருக்குதானும் பார்க்க ஆரம்பிச்சாரு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, இப்ப நம்ம வந்திருக்கிறது மதியான வேளையில இருக்க safariங்க. இங்க safari வண்டிகள் எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றா ஒரு சேஃப்டிக்காக அனுப்புறாங்க. அதுல முதல்ல வந்தது நாங்க வந்த safari, அதாவது எங்களுடைய ஜீப் அப்படின்றனால இந்த புலியுடைய தரிசனம் எங்களுக்கு ரொம்ப அருமையா எங்களுக்கு கிடைச்சது. எங்களுக்கு பின்னால சின்ன தூரத்துல வந்த அடுத்த ஜீப்பால அதை பார்க்க முடியல. இந்த மாதிரி ஏகப்பட்ட safariகள்ல நம்மளுடைய சைட்டிங்ன்றது முழுக்க முழுக்க அதிர்ஷ்டத்தின் அடிப்படையில மட்டுமே நிகழும். கிட்டத்தட்ட பத்து நிமிடங்கள் நாங்க காடுகளுக்குள்ளேயே அப்படியே அசையாம சிலை மாதிரி நாங்க safari வேன்ல உட்காந்துக்கிட்டு இருந்தோம். அந்த புலி திரும்பவும் வருமானு. அதுக்கு அப்புறமா அது வரவே இல்லை. இந்த மாதிரி safari டிரைவர்ஸ் ஒருத்தருக்கு ஒருத்தர் தகவல் பரிமாறிக்குவாங்க. ஏதாவது ஒரு யானையோ இல்லை எந்த விலங்குகளை கண்டாலும் ஒரு safari டிரைவர் இன்னொருத்தருக்கு அதை தெரிவிப்பாரு. அதனால இதே மாதிரி மற்ற safari டிரைவர்களும் அந்த இடத்துக்கு போய் வந்திருக்க டூரிஸ்ட் கெஸ்ட்டுக்கும் அதை பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எங்களுடைய safari டிரைவர் எங்களுக்கு எதிர்த்தாப்புல வந்த இன்னொரு ஜீப்புக்கும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நாங்க டைகர் ஸ்பாட் பண்ணதை சொன்னாரு. கிட்டத்தட்ட மூன்று மாசத்துக்கு அப்புறமா எங்களுக்கு இந்த அதிர்ஷ்டம் அமைஞ்சிருக்கு. உண்மையாலுமே இது ஒரு மிகப்பெரிய விஷயமா இங்க பார்க்கப்படுதுங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பிஆர் ஹில்ஸை பொறுத்த வரைக்கும் காட்டு யானைகள் ஏகப்பட்டது கூட்டம் கூட்டமா இந்த இடத்துல உண்மையாலுமே பார்க்கறதுக்கு நமக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும். ஆனா புலி, சிறுத்தை போன்ற வேட்டையாடக்கூடிய பிரெடேட்டர்ஸ் பார்க்கறது இந்த காடுகள்ல ரொம்ப ரொம்ப அபூர்வமாவே இருக்குது. இதுக்கு முன்னால நம்ம safari வரும்பொழுது பந்திப்பூர்லயும் சரி, முதுமலையிலையும் சரி, கடைசியா எப்போ வந்து டைகர் ஸ்பாட் பண்ணாங்க, எப்போ லெப்பர்ட் ஸ்பாட் பண்ணாங்கன்றத ஒரு போர்ட்லயே எழுதி போட்டிருப்பாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும் வச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட நான்கு மாத இடைவெளிக்கு அப்புறமா இன்னைக்கு நமக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு.
இப்ப நாங்க போயிட்டு இருக்க இடத்துக்கு பக்கத்திலேயே ஒரு வாட்ச் டவரும் இருந்தது. இப்ப அதை உங்களால பார்த்திருக்க முடியும். அதுக்கு பக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா இயற்கையா உருவான ஒரு நீர்த்தேக்கமும் இந்த இடத்துல இருந்தது. பொதுவாகவே விலங்குகள் பார்த்தீங்கன்னா நீர்த்தேக்கத்துக்கு அருகாமையில வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தர்ப்பம் அதிகம். ஆனா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஒரு மழை நேரம் அப்படின்றனால இந்த வெள்ள நீருடைய கலரே பாருங்க, ரொம்ப தேங்குற மாதிரி புது வெள்ளமா இருக்குது. இருந்தாலும் இங்க நாங்க கொஞ்ச நேரம் நிறுத்தி வேற ஏதாவது விலங்குகள் நமக்கு காண கிடைக்குமா அப்படின்னும் நாங்க வெயிட் பண்ணோம். இந்த safari யில நாங்க திகட்ட திகட்ட கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய புலியவே நாங்க ஸ்பாட் பண்ணிட்டோம். இருந்தாலும் ஆசை யாரை விட்டது அப்படின்ற மாதிரி இந்த இடத்துலயாவது நமக்கு யானைகளை பார்க்க கிடைக்குமான்னு நான் ரொம்ப பேராவல்ல இந்த இடத்தையே ரொம்ப நேரமா உத்து பார்த்துக்கிட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தேன். நாங்க இந்த புலியை ஸ்பாட் பண்ணனாலோ என்னவோ தெரியல, அதிலிருந்து எங்களுக்கு பின்னால வந்த எல்லா safari ஜீப்புகளும் எங்களையே பின்தொடர்ந்துட்டு இருந்தது. முக்கியமா எங்களுடைய டிரைவர் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஹீரோவாவே ஆயிட்டாரு. எங்க போனாலும் இந்த safari ஜீப்களும் எங்களை பின்தொடர்ந்துகிட்டே வந்தது. இந்த இடத்துல எங்களால பெருசா எதுவும் விலங்குகளை பார்க்க முடியல. அதனால இங்கிருந்து you turn போட்டுட்டு இன்னும் அடர்ந்த காடுகளுக்குள்ள நாங்க பயணம் செய்ய ஆரம்பிச்சோம். நாங்க இந்த safari ஜீப்ல ஏறுன அடுத்த செகண்டே அங்க வந்து சின்னதா ஒரு மழைப்பொழிவு இருந்ததுங்க. அப்பவே இந்த மழை இன்னும் வளர்த்து பலத்த மழையா இருந்திருந்தா நிச்சயமா நம்மளால ஒரு விலங்குகளை கூட நம்மளால ஸ்பாட் பண்ணிருக்க முடியாது. ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த மழைப்பொழிவு கம்மியாகி இப்ப ரொம்ப ரம்மியமான ஒரு சூழல் தான் இங்கே நிலவிக்கிட்டு இருக்குது. நீங்க இப்ப பாக்குற மாதிரி இந்த மாதிரி புதர்களுக்கு நடுவுல தான் இந்த safari ல எங்களால ஒரு மிகப்பெரிய புலியை பார்க்க முடிஞ்சது. அதனாலதான் இந்த மாதிரி அடர்ந்த காடுகளுக்குள்ள நம்ம பயணம் செய்யும் பொழுது எக்காரணம் கொண்டும் வாகனத்தை விட்டு கீழே இறங்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. இது பகல் நேரம் மட்டும் இல்லைங்க, இரவு நேரங்கள்லயும் இது பொருந்தும். இரவு நேரங்கள்ல இதை விட ரொம்ப ரொம்ப நம்ம அதி கவனமா இருக்க வேண்டியதும் கட்டாய கடமை. இந்த safari ல நாங்க பார்த்தது எல்லாமே அரிதிலும் அரிதா காண கிடைக்காததாவே இருந்தது. இப்ப நீங்க பார்க்கலாம், இந்த மரக்கிளைகளுக்கு நடுவுல உங்களால வித்தியாசம் கண்டுபிடிக்க முடியுதான்றதை பாருங்க. ஒரு ஆந்தை பகல் நேரங்கள்ல அவ்வளோ சீக்கிரமா நம்மளால எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. இத்தனைக்கும் நாங்க கிட்டத்தட்ட அரை கிலோமீட்டர் தூரத்துலேருந்து இதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த பகல் நேரங்கள்லயே நம்ம கண்களுக்கு புலப்படுற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆந்தைய இந்த நீர்த்தேக்கத்துக்கு பக்கத்துல எங்களால ஸ்பாட் பண்ண முடிஞ்சது.
இதை தான் வந்து இங்கிலீஷ்ல ஓல் அப்படின்னு சொல்றாங்க. இரவில் திரியக்கூடிய இருநூறு வகை பறவை இனத்துல ஒண்ணுதான் இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆந்தை இனம். இதுல வந்து இதனுடைய பார்வை திறன் வந்து ரொம்ப ரொம்ப ஷார்ப்பா இருக்குங்க. அதுவும் இந்த safari ஜீப்புடைய இந்த சவுண்டுக்கு மத்தியிலையும் இவ்வளவு பேர் நாங்க இங்கிருந்து பார்த்துக்கிட்டு இருந்தாலும் எந்த அசையும் இல்லாம அது பாட்டுக்கு இருந்த இடத்துலயே ரொம்ப நேரமா இருந்துட்டு இருந்ததுங்க. இந்த பிரம்மாண்டமான காட்டுக்குள்ள இந்த மாதிரி உயிரினங்களை அதனுடைய வசிப்பிடத்துல நம்ம பார்க்கறதுக்கே உண்மையாலுமே மெய் சிலிர்த்து போகுது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இவ்வளவு நேரம் இந்த காடுகளுக்குள்ள சுற்றியும் இந்த இயற்கை, இந்த வளம் நம்மளை கொஞ்சம் கூட ஏமாத்தலைங்க. குறிப்பிட்ட தூரம் நாங்க வந்ததுக்கு அப்புறமா இப்ப நாங்க பார்த்த காட்சி இந்த அடர்ந்த காடுகள்ல வாழக்கூடிய தோடர்கள் இனம் வாழக்கூடிய ஒரு சின்ன குடியிருப்பு பகுதி. எப்படி நம்மளுடைய நீலகிரியில தோடர்கள் அதிகமா வாழ்றாங்களோ அதே மாதிரி இந்த கர்நாடக பகுதியில வாழக்கூடிய இந்த மக்களுக்கு பேரு காடா குருபா ட்ரைப் அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் வந்து ஜெனு குருபா ட்ரைப் அப்படின்னு கன்னட மொழியில அழைக்கப்படுறாங்க. இந்த அடர்ந்த காடுகளுக்குள்ள கிட்டத்தட்ட ஒரு இருபதுல இருந்து முப்பது தொகுப்பா இருக்க வீடுகள்ல தான் இன்னுமே அவங்க வசிச்சுக்கிட்டு இருக்காங்க. எங்க safari ஜீப்புக்கு முன்னால இன்னொரு ஒரு வண்டி நிக்கிறத உங்களால பார்க்க முடியும். அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் எல்லாமே வெளியில இருந்து, அதாவது இதுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஊரான சாமராஜ நகர்ல இருந்து கிட்டத்தட்ட ஐம்பது கிலோமீட்டர் தொலைவுல இருந்தா அங்கிருந்து தான் இங்க எடுத்துட்டு வராங்க. இந்த அடர்ந்த காடுகளுக்கு உள்ள இவ்வளவு வனவிலங்குகள் வாழக்கூடிய இந்த காட்டுக்கு உள்ளதான் இன்னுமே இவங்களுடைய வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆனா நம்மளை விட பல மடங்கு இங்க வாழக்கூடிய விலங்குகளுக்கும் இயற்கைக்கும் அவங்க எந்த வகையிலும் ஊறு செய்ய மாட்டாங்கன்றதை மட்டும் நம்ம நிச்சயமா சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் நாங்க இப்போ இந்த அடர்ந்த காடுகளுக்குள்ள இந்த பிஆர்டி safari இப்ப நாங்க பண்ணி முடிச்சிருக்கிறோம். இந்த காட்டை விட்டு பிரியவே மனசில்லாம ஒரு வழியா எங்களுடைய safari இப்போ இறுதி பயணத்தை வந்து அடைஞ்சது. இவ்வளவு நேரம் நாங்க போன அந்த அடர்ந்த காடுகளுக்கு நடுவுல இவ்வளவு நேரம் போயிட்டு இருந்தது. இப்போ வந்து மெயின் ரோட்ல கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் பயணிக்க ஆரம்பிச்சது. இந்த ரோட்ல பாத்தீங்கன்னா பப்ளிக் வெஹிக்கிள்ஸும் அடிக்கடி வரும். ஆனா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய முதுமலை மசினகுடி மாதிரி அந்த அளவுக்கு வாகன போக்குவரத்து நிச்சயமா கிடையாது. ஆனா இந்த ரோடுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க ஒரு தொலை தூரத்துல இருந்து பார்க்கும் பொழுது இந்த காடுகளுக்கு நடுவுல ஒரு சின்ன கோடு அளவுக்கு கூட இந்த ரோடுகள் கிடையாதுங்க. ஏன்னா இங்க வாழக்கூடிய வனவிலங்குகள் அதிக அளவுல நிறைய தடவை இந்த மாதிரி சாலைகள் கடந்து போறதும் இங்க நடக்கிற நிகழ்வு தான். அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரி காடுகளுக்குள்ள வாகனத்துல போகும்போது அதிவேகமா போகாதீங்க. தயவு செஞ்சு காடுகளுக்குள்ள எந்த இடத்துலயும் இறங்க வேண்டாம். இது எல்லாமே முழுக்க முழுக்க நம்மளுடைய பாதுகாப்புக்காக மட்டுமே இருக்குது.
இப்ப நாங்க எங்கிருந்து இந்த safari ஆரம்பிச்சோமோ அந்த கே குடின்னு சொல்லப்படுற அதே இடத்துக்கு நாங்க வந்து சேர்ந்தோம். இப்ப நீங்க பாக்குறது தான் இந்த அடர்ந்த காடுகள்ல அரசினரால் நடத்தப்படக்கூடிய இங்க வாழக்கூடிய ஆதிவாசி மக்களுக்காக வாழக்கூடிய ஒரு பள்ளிக்கூடம். அதுக்கு பக்கத்துல தான் இந்த safari கவுண்டரும் அமைஞ்சிருக்கு. வரக்கூடிய டூரிஸ்ட்கள் நிறுத்தின எத்தனை கார் எவ்வளவு சைடுல நிக்குதுன்றதை நீங்களே பார்க்கலாம். ஒரு வழியா இந்த பிஆர்டி சஃபாரின்றது இப்ப இறுதி கட்டத்தை வந்து அடைஞ்சிருக்குது. இந்த சீசன்ல இன்னைக்கு நாங்க தான் மொத தடவை காடுகளுக்குள்ள போயிட்டு மொத தடவை நாங்க திரும்பி ரிட்டர்ன் வந்திருக்கோம் அப்படின்றனால நாங்க வந்து இறங்கினோடையே எல்லாரும் கேட்ட கேள்வி, இந்த சஃபாரியில நீங்க என்னென்ன மாதிரி அனிமல்ஸ் பாத்தீங்கன்னு. அந்த கவுண்டர்ல நீங்க பார்க்கலாம். இதுக்கப்புறமா safari போறவங்க எல்லாருமே கூட்டமா நின்னு அங்க டிக்கெட் எடுக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க இந்த சஃபாரியில டைகரை ஸ்பாட் பண்ணோம் அப்படின்னோடனே அங்க மிகப்பெரிய உற்சாகம் ஏற்பட்டுருச்சு. எல்லாருமே பாத்தீங்கன்னா எங்க safari போன எல்லாரையுமே பெரிய ஹீரோ மாதிரி தான் பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இது முழுக்க முழுக்க இந்த கிரெடிட்ஸ் எல்லாமே எங்களுடைய safari டிரைவருக்கு தான் போய் சேரணும். நாங்க இந்த safari முடிச்சதுக்கு அப்புறமா எல்லாரும் அவருக்கு thanks சொல்லிட்டு நாங்க எடுத்த அந்த போட்டோஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் அங்க இருக்கக்கூடிய டூரிஸ்ட்க்கு கொடுத்தது ஒரு நிறைவான safari பயணமா இந்த பயணம் எனக்கு அமைஞ்சிருந்தது. ஓகே Dear Viewers, இந்த சஃபாரியை முடிச்சுட்டு நாங்க இங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். மாலை நேரம் ஆயிட்டனால போற வழிகள்லயே எங்களால கூட்டம் கூட்டமா புள்ளிமான்களை எல்லா இடங்கள்லயும் பார்க்க முடியுதுங்க. நம்ம போற வண்டி தெரிஞ்சுமே அதுங்க எல்லாமே பக்கத்திலேயே எண்ண முடியாத அளவுக்கு கூட்டம் கூட்டமா அவ்வளவு புள்ளிமான்களை நாங்க பார்த்தோம். இந்த பிஆர்டி safari வீடியோ நிச்சயமா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோவுக்கு பின்னால ஒரு மிகப்பெரிய என்னுடைய உழைப்பும் நம்மளோட இயற்கையை நமக்கு எல்லாருக்கும் எடுத்து காட்டணும்ன்ற ஒரு அர்ப்பணிப்பான உணர்வும் இருக்குதுங்க. அதுக்கு நீங்க ஒரு சின்ன கைமாறு பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. என்னை போல் உங்களை போல் இருக்கக்கூடிய எல்லா இயற்கை ஆர்வலர்களுக்கும் நம்மளுடைய Jungle Database சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட இந்திய தேசத்திலேயே மிக மிக பெருமைப்படுற இந்த தென் மாநிலத்துல தான் நம்ம எல்லாமே வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா இயற்கை அழகு கொட்டி கிடக்குது. இது எல்லாத்தையும் வெளிக்கொணர வர ஒரு சின்ன முயற்சி தான் நம்மளுடைய சேனல். அடுத்து ஒரு அற்புதமான இன்னொரு படைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம், நாம் இயற்கையாகும் வரை. Thank you so much and thanks for watching.